ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், டெய்லி என்ன சமைக்கிறதுன்னு ஒரே யோசனையாக இருக்கா? இப்போ வாரத்தில் ஒரு நாள் இந்த மாதிரி துவையல் செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இதுக்கு ஒரு கடாய் வச்சு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயில் நல்லா ஹீட் ஆனோடனே ஒரு பன்னெண்டு சின்ன வெங்காயம் உரித்து சேர்த்துக்கலாம். உங்களுக்கு வந்து துவையலோட அளவு எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற மாதிரி சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. இன்றைக்கி நான் சேர்த்துருக்க சின்ன வெங்காயத்தோட அளவு பன்னெண்டு, ரெண்டு பேர் சாப்பிட்ற அளவுக்கு நான் சேர்த்துருக்கேன். இதோட கொஞ்சமாக புளி சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் வந்து நல்லா வதங்கி வந்தால் தான் இந்த துவையல் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதோட காரத்துக்காண்டி நான் வரமிளகாய் சேர்த்துக்கிறேன். மூணு வரமிளகாயும் ரெண்டு காஷ்மீர் மிளகாயும் சேர்க்குறேன். காஷ்மீர் மிளகாய் வந்து கலர் கொடுக்கும், அதுக்காண்டி தான் சேர்க்குறேன். அப்படி உங்கள்கிட்ட காஷ்மீர் மிளகாய் இல்லைன்னா நீங்கள் வரமிளகாய் மட்டுமே சேர்த்துக்கோங்க. இதோட ரெண்டு கொத்து அளவு கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு காரம் எந்த அளவு தேவையோ அந்த அளவு மிளகாய் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை ஒரு தட்டுக்கு மாற்றி எடுத்துக்கலாம். இதோடையே ரெண்டு பெரிய டேபிள் ஸ்பூன் அளவு துவரம் பருப்பு சேர்த்துக்கோங்க. அதே கடாயில் சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். பொன்னிறம் ஆகிற வரைக்கும் வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா துவரம் பருப்பு ஓரளவு நல்லா வறுபட்டுருச்சு, கலர் மாறி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஆற விட்டு மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம ஏற்கனவே வதக்கி வச்சுருக்க சின்ன வெங்காயம், வரமிளகாய், கருவேப்பிலை இது மூணையும் வந்து நம்ம துவரம்பருப்போட மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கோங்க. இது கூட அரை கப் அளவு துருவுன தேங்காய் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு கல் உப்பு சேர்த்து இதை ஃபஸ்ட்டு கொர கொரன்னு ஒன்று ரெண்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணி விட்டு அரைக்க தேவையில்லை ஃபஸ்ட்டு அரைக்கும் போது. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் கொர கொரன்னு இருக்கும். ஒன்று ரெண்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறமா லைட்டாக தண்ணி தெளித்து கொஞ்சமாக அரைச்சி எடுத்துக்கலாம். நீங்கள் நிறையா தண்ணி ஊற்றி அரைச்சிட்டிங்கன்னா அது சட்னி மாதிரி ஆகிடும். அதனால் லைட்டாக தண்ணி தெளித்து வாக்கில் அரைச்சிக்கலாம். இப்போ இதை நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இப்போ அரைச்சிட்டு எடுத்துகிட்டு வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி தான் இருக்கும் நம்ம துவையல். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது சுட சுட சாதத்தில் நெய் போட்டு சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரியே இந்த துவையல் எப் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்களும் கண்டிப்பாக இந்த துவையல் ஒரு நாள் செஞ்சு பாருங்கள். Thank you for வாட்சிங்.